Hello everyone, welcome to Impulse Coaching Institute YouTube channel. So daily current affairsல இன்னைக்கு Jan 13 and 14 ஓட டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எப்பவும் போல உள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான குறள் பார்த்துட்டு போயிடலாம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நல்ல நடத்தையினால் உயர்வு ஏற்படும், இல்லையேல் பழி வந்து சேரும். ஸோ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, ஒழுக்கமுடையவர்களுக்கு வந்து எப்பவுமே வந்து உயர்வு தான் கிடைக்கும். ஒழுக்கம் இல்லாதவர் அதை தான் வந்து இழுக்கம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஒழுக்கம் இல்லாதவங்களுக்கு எப்பவுமே வந்து சேரக்கூடாத பழி தான் வந்து அவங்க மேலே வந்து விழுகும். ஸோ அப்போ ஒழுக்கத்தை நம்ம எப்பவுமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்தது எப்பவும் போல கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததை வந்து ஒன்ஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிடலாம். Perunthalaivar Kamarajar award was given to dash. பெருந்தலைவர் காமராசர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ யாருக்கு அப்படின்னா KV Thangabalu அப்படிங்கிறவருக்கு தான் வந்து வழங்கப்பட்டிருக்கும். Project E Drishti is related to, திட்டம் இ திருஷ்டி எதனுடைய தொடர்புடையது? ஸோ எது கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷனரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து டேப் வந்து கொடுக்கறது தான் வந்து இந்த ப்ராஜெக்டே. ஸோ இதை வந்து அனௌன்ஸ் பண்ணது யாருன்னா சென்ட்ரல் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் தான் வந்து இதை கொண்டு வந்திருப்பாங்க. Who's the new chief of ISRO? இஸ்ரோவின் புதிய தலைவர் யார்? ஸோ இஸ்ரோ இருக்கு இல்லைங்களா, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இதோடைய இப்போ நியூ சீஃப் யாரு அப்படின்னா ஸோ நம்மளுடைய வி நாராயணன் அவர்கள் தான். ஸோ we Narayanan அவர் வந்து 11வது தலைவராக பொறுப்பேற்க இருக்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தவர் 10th chief யாரு அப்படின்னா அவர் வந்து சோம்நாத். அடுத்தது காவல் கரங்கள் were started in which district? காவல் கரங்கள் எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது? ஸோ காவல் கரங்கள் வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2021ல சென்னையில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது வந்து அந்த இடத்துல அவங்களோட சர்வீஸ் நல்லா இருந்ததுனால ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய இந்த காவல் கரங்கள் அமைப்புடைய சேவைகளை பாராட்டி ஸ்காட்ச் அப்படிங்கிற அவார்ட் கூட இவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
அடுத்தது, Modhweth festival is celebrated by which tribe? எந்த பழங்குடியினரால் மோத்வேத் திருவிழா கொண்டாடப்படுகிறது? ஸோ மோத்வேத் அப்படிங்கிறது யாரால கொண்டாடப்படுது அப்படின்னா தோடா பழங்குடியினர், தோடா ட்ரைப்ஸ் தான் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ தோடா ட்ரைப்ஸ் வந்து எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி பகுதியில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க. அடுத்தது, which organization has declared 2025 as the year of artificial intelligence? 2025ஐ செயற்கை நுண்ணறிவு ஆண்டாக அறிவித்த அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா AICTE. So AICTE அதோட எக்ஸ்பேன்ஷன் என்னன்னா All India Council for Technical Education, அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி சபை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த question, what is Bharat Pol website related to? Bharat Pol இணையதளம் எதனோடு தொடர்புடையது? ஸோ பாரத் போல் அப்படிங்கிறது இதை லான்ச் பண்ணது யார் அப்படின்னா CBI, அதாவது Central Bureau of Investigation. So இவங்க தான் லான்ச் பண்ணியிருப்பாங்க. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டல். ஸோ என்னன்னா ஏதாவது ஒரு கேஸ் ரிலேட்டடான ஒரு டேட்டா எல்லாத்தையுமே வந்து இதில் அப்டேட் பண்ணிடுவாங்க. நமக்கு ஏதாவது ஒரு கேஸ் ரிலேட்டடான டேட்டா தேவைப்படுதுன்னா இந்த போர்ட்டலில் போயிட்டு நம்ம டேரெக்டாக வந்து செக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்டர்நேஷ்னல் போலீஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டல் தான் வந்து இந்த இணையதளம். Which central bank bought the most gold? அதிக அளவில் தங்கம் வாங்கிய மத்திய வங்கி எது? ஸோ சென்ட்ரல் பேங்க்ல எது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணாங்க இல்லைங்களா, அதில் வந்து அதிக அளவு வாங்கினது யாரு, பல்க் குவான்டிட்டி வாங்கினது யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா போலந்து. போலந்து நாட்டில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க் தான் வந்து அதிகமாக வந்து கோல்டு வாங்குச்சு. ஸோ அவங்களுக்கு அடுத்து செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்கும் அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய RBI. எந்த மாநிலம் பெண் ஆசிரியர் தினம் கொண்டாட முடிவு செய்திருக்கிறது? Which state has decided to celebrate Women Teachers Day? So எங்க அப்படின்னா தெலங்கானா. Jan 3, ஜனவரி 3ஆம் தேதியை பெண் ஆசிரியர் தினமாக கொண்டாடுறதுக்கு தெலங்கானா அரசு முடிவு செஞ்சிருக்கு. ஸோ ஏன் Jan 3னா Jan 3 அன்னைக்கு தான் வந்து சாவித்ரிபாய் புலே வந்து பிறந்திருப்பாங்க. அவங்க தான் வந்து இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர்னு சொல்லுவோம். ஸோ இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் உமன் டீச்சர் வந்து சாவித்ரிபாய் புலே தான். ஸோ அதனால Jan 3 அவங்க அந்த ஸ்டேட்ல வந்து செலிப்ரேட் பண்றதுக்கு டிசைட் பண்ணியிருக்காங்க. இதுவே September 5னா National Teachers Day in India. இதுவே October 5 அப்படின்னா வேர்ல்ட் டீச்சர்ஸ் டே. ஸோ அடுத்தது, When is NRI Day observed? வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஸோ Jan 9 தான் வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்னா வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் அப்படின்னு சொல்றோம். NRI Day, non resident Indians Day. So அதாவது பிரவேசிய பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. காந்தி வந்து சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆன டேட் வந்து இதுதான். ஸோ அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டு தான் வந்து இந்த டே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். 2 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம இதை செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ இந்த இயர் வந்து இது எங்கே நடக்குது அப்படின்னா 2025ல எங்கே நடக்குது அப்படின்னா ஒடிஷால இருக்கக்கூடிய புவனேஸ்வர் அப்படிங்கிற பிளேஸ்ல வந்து நடக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கு. ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Tamilnilam geo info app, Tamilnilam geo info செயலி. ஸோ இந்த தமிழ்நிலம் அப்படிங்கிறது ஒரு ஆப்பு. இது யார் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய அந்த நிலம் தொடர்பான ஆவணங்கள், ஸோ அவங்களோட லேண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் தான் வந்து நம்ம எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறது கிடையாது. ஸோ டேரெக்டாக நம்ம வந்து நம்ம மொபைலில் இருக்கிற ஆப் வழியாகவே வந்து எல்லாத்தையுமே வந்து ஒன்ஸ் பார்க்குறதுனா பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் மெயின் வந்து இந்த ஆப் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக நிறையா ஆப் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஆப் எல்லாமே வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது Minmathi 2.0 app, Minmathi 2.0 செயலி. ஸோ இந்த மின்மதி ஆப் அப்படிங்கிறதும் வந்து யார் தான் லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். இது யாருக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க, இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா சுய உதவி குழுவில் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லைங்களா, அதாவது SHG உமன்ஸ்னு சொல்லுவோம், செல்ஃப் ஹெல்ப் குரூப் உமன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கான ஒரு ஆப் தான் வந்து இது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஆப்பில் ஸோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த சுய உதவி குழுக்களும் வந்து இந்த ஆப்பில் வந்து ஒன்றா வந்து இணையிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இணையாக இருக்கக்கூடிய சக குழுக்களாக இருக்கலாம் இருந்தாலும் சரி, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அவங்க கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய குழுக்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்தையுமே ஒன்றா கனெக்ட் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு உமன் வந்து தனியாக வந்து எந்திரிச்சு வந்து நின்று அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த குரூப்பில் இருக்கிற எல்லாமே வந்து பண்ணி கொடுக்குற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்தது Z Morh tunnel, Z Morh சுரங்கப்பாதை. ஸோ இது எங்கே வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இதை இனாகிரேட் பண்ணி வச்சிருக்காங்க PM. எந்த இடத்துல அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் வந்து இந்த Z Morh tunnel அப்படிங்கிறது வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். ஸோ ஏன் வந்து இந்த நேம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜிக்ஸாக்காக வந்து ரோடு இருக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு இசட் ஷேப்ல வந்து இருக்கும். ஸோ அந்த இசட் ஷேப்ல இருக்கக்கூடிய அந்த ரோட்ல தான் வந்து இந்த டனல் அப்படிங்கிறது வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது சுரங்கப்பாதை இந்த மாதிரி மேலே மூடி இருக்காங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால தான் இதுக்கு வந்து Z Morh tunnel அப்படின்ட்டு ஒரு நேம் வந்துச்சு. கிட்டத்தட்ட இது எவ்வளோ லென்த்தியாக இருக்குதுன்னா 13.14 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு வந்து இதை வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் வந்து Z Morh டனல்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்றது நமக்கு தெரியணும், ஜம்மு அண்ட் காஷ்மீர்.
அடுத்தது Road infrastucture growth, சாலை கட்டமைப்புகளின் வளர்ச்சி. ஸோ இப்போ இந்த சாலை Road infrastucture growth இருக்கு இல்லைங்களா, அதாவது நம்ம இந்தியாவில் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அந்த ரோடுடைய growth வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ 10 வருஷத்துக்கு முன்னாடி 2014 வந்து எடுத்துக்குவோம். ஸோ 2014 நம்மளுடைய ரோடு வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 91,287 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு தான் வந்து நம்ம இந்தியாவில் ரோட்ஸ் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. பட் இப்போ 10 வருஷம் கழிச்சு 2024 நம்ம எந்த அளவுக்கு வந்து சாலையை விரிவுபடுத்தி இருக்கிறோம், எந்த அளவுக்கு நம்மளுடைய சாலைகள் எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னா 1,46,195 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ 10 வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 60% கிட்டவே நல்லாவே நம்மளுடைய growth அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட ரோட் நெட்ஒர்க் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நல்லாவே டெவலப் ஆயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது எந்த அளவுக்கு நம்ம டெவலப் ஆயிட்டு இருக்கோம்னா வேர்ல்ட் லெவல்ல நம்ம வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறோம் ரோட் நெட்ஒர்க்ல. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ. ஸோ யூஎஸ்ஏக்கு அடுத்து ரோட் நெட்ஒர்க்ல ஓரளவுக்கு நல்லா வந்து growth இருக்கிற ஒரு கண்ட்ரி யாரு அப்படின்னா நம்மளுடைய இந்தியா தான். அடுத்தது Traffic Index 2024 போக்குவரத்து குறியீடு. ஸோ இதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து போக்குவரத்து குறியீடு வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அது எதுக்குன்னா 2023 உடையது. ஸோ 2023 உடைய Traffic Index போக்குவரத்து குறியீடு நம்ம பார்த்துருப்போம். அதை வந்து ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா டாம் டாம் டிராஃபிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியது யாருன்னா பெங்களூரு. ஸோ இருக்கிறதுலையே டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய ஏஷியன் சிட்டி யாருன்னா பெங்களூர். அவங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடியது பூனே அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட வந்து இது 28 மினிட்ஸ் ஆகுதுன்னா இது 27 மினிட்ஸ் ஆகுது ஒரு 10 கிலோமீட்டரை கிராஸ் பண்ணி வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். ஸோ இப்போ நம்ம 2024 உடைய லிஸ்ட் வந்து பார்ப்போம். 2024லையும் சேம் அதே 10 கிலோமீட்டர் எடுத்துக்கலாம். ஒரு 10 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வர்றதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குது அப்படிங்கிறத வச்சு ஒரு டாப் 3 சிட்டிஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பெங்களூர், பூனே ரெண்டுமே வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா செகண்ட் தேர்ட் பிளேஸ்க்கு வந்து போயிடுச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இவங்க எல்லாரையும் பீட் பண்ணி யார் வந்து இந்த வாட்டி வந்து டாப்ல இருக்காங்கன்னா கொல்கட்டா. ஸோ இந்த வாட்டி எடுத்து பார்த்த கால்குலேஷன்ல கொல்கட்டால மட்டும் கிட்டத்தட்ட வந்து 34 minutes and 33 seconds ஆகுது ஒரு 10 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு. இதுவே பெங்களூர்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா 34 minutes and 10 seconds வந்து ஆகுது. ஸோ அடுத்தது பூனேல பார்த்துக்கிட்டிங்கன்னா 32 minutes and 32 seconds ஆகுது. ஸோ இதெல்லாம் சும்மா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்கிறது தான். இந்த மினிட்ஸ் அண்ட் செகண்ட்ஸ் எல்லாம் நமக்கு தேவை கிடையாது அக்யூரேட்டா. ஜஸ்ட் யார் டாப்ல இருக்காங்க அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாருங்க, எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 2 3 2 நிமிஷம் 10 செகண்ட் 20 செகண்ட் அதில் தான் வந்து மிஸ் ஆகி போயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்குதுன்னு வந்து பார்த்துக்கோங்க.
அடுத்தது Kalainger porkizhi award 2025, Kalainger porkizhi விருது. ஸோ இந்த விருதை கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பப்பாசி. ஸோ பப்பாசினா அதோட expansion book sellers and publishers association of South India. So இந்த பப்பாசி தான் வந்து கலைஞர் பொற்கிழி விருது அப்படிங்கிறத அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து கொடுத்தாங்க. எங்கன்னா இப்போ சென்னையில் புக் ஃபேர் நடந்தது இல்லைங்களா, அங்கே வந்து இந்த விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக 9 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. யார் யாருக்கு என்னென்ன கேட்டகரியில கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். First Arunan for prose and research. Arunan அப்படிங்கிறவருக்கு உரைநடை மற்றும் ஆராய்ச்சிக்காக இந்த விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவே நெல்லை ஜெயந்தா அப்படின்னா அவங்களுக்கு பொயட்ரி இலக்கியத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. சுரேஷ்குமார் இந்திரஜித் ஃபார் நாவல் புதினத்துக்காக இவங்க வாங்கியிருக்காங்க. என் ஸ்ரீராம் அப்படின்னா ஷார்ட் ஸ்டோரிஸ் சிறுகதைகளுக்காக ஸ்ரீராம் வந்து இந்த விருதை வாங்கியிருக்கிறாரு. டிராமா நாடகத்துக்காக கலைராணி வாங்கியிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்புக்காக நிர்மல்யா வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பர்சன்ஸ் இண்டிவிஜுவலாக வாங்கினது. ஸோ அது போக இன்னுமே பாருங்க, Semmal K Kanathi's Karpagam book store, அதாவது கணதி கற்பகம் புத்தக ஆலயம், அந்த புக் பிரிண்ட் பண்ற இடம் இருக்கு இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு அவார்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா for the best publisher. So சிறந்த பதிப்பாளர் அவார்டு அப்படிங்கிறது இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. R Kothandaraman the best librarian award, சிறந்த நூலகர் விருது கோதண்டராமனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுவே book seller, best book seller சிறந்த புத்தக விற்பனையாளர் விருது வந்து பதிப்பாளர் செம்மல் எஸ் மெய்யப்பன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 9 பேருக்கு வந்து விருது அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த 9 என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இது இல்லாம நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் அவார்டு அப்படிங்கிறதும் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 8, 9, 10 பேர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது e-Shram portal, e-Shram இணையதளம். ஸோ இந்த e-Shram இணையதளம் அப்படிங்கிறது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டேட்டா பேஸ் தான். ஸோ இந்த டேட்டா பேஸ் வந்து எதுக்காக அப்படின்னா மெயின் இதோட மோட்டிவ் என்ன அப்படின்னா ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்காகவும் அவங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் ஒன்றா வந்து கேதர் பண்ணி கொடுக்கறதுக்காகவும் தான் இந்த e-Shram அப்படிங்கிறது வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். ஸோ இந்த போர்ட்டலுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கில்ஸ் எப்படியெல்லாம் டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும். கூடவே வந்து உங்களுக்கு ஏதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வேணுமா, இல்லை ஸ்கீம்ஸ் என்னென்ன இருக்குது, சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் என்னென்ன இருக்குது, எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம்ஸ் என்ன இருக்குது, எல்லாமே வந்து அதில் அழகாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து நமக்கு இங்கிலீஷில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கான்னு கேட்டால் இல்லை, மொத்தமாக 22 லாங்குவேஜஸில் இது வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஷெட்யூலில் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, 22 லாங்குவேஜ், அந்த 22 மொழிகள்லையுமே நமக்கு இந்த போர்ட்டல் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. உள்ளே போயிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து லான்ச் பண்ணது யாரு அப்படின்னா Union Ministry of Labour and Employment, அதாவது தொழிலாளர்கள் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்டது தான் இந்த e-Shram portal. So நீங்கள் ஒன்ஸ் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அழகாக ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க, என்னென்ன ஸ்கீமு, அதோடைய பெனிஃபிட் என்னென்ன, அதுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மெயின் வந்து e-Shram போர்ட்டல்னா எதோடு தொடர்புடையதுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எது கூட ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா ஸோ எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ரிலேட்டடாக இருக்குது. ஸோ யார் லான்ச் பண்ணாங்க அப்படின்னா Ministry of Labour and Employment. அடுத்தது World Tamil diaspora day, உலக அயலக தமிழர் தினம். ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் லெவலில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுமே, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருந்து உலக அளவில் போய் மற்ற கண்ட்ரீஸ் எல்லா இடத்துலையுமே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அவங்க எல்லாருக்காகவும் செலிப்ரேட் பண்ணுறது தான் வந்து இந்த உலக அயலக தமிழர் தினம். ஸோ இது நம்ம எப்போ செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா Jan 12 அன்னைக்கு வந்து பண்ணுறோம். இதுவே Jan 9 அன்னைக்கு நம்ம என்ன செலிப்ரேட் பண்ணுறோம்னா அது வந்து வெளிநாடு வாழ் இந்தியர் தினம்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து எதுக்காகனா நம்ம காந்தி வந்து சவுத் ஆப்பிரிக்காலேருந்து இந்தியாவுக்கு வந்து ரிட்டர்ன் ஆன டேட் வந்து அதுதான். அந்த அன்னைக்கு வந்து நம்ம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்களை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கொண்டாடுறோம். Jan 12 அப்படிங்கிறது உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்களை கொண்டாடுறதுக்கான டே. ஸோ இது வந்து போன வருஷம் என்ன தீம்ல வந்து நடந்துச்சு அப்படின்னா தமிழ் வெல்லும் அப்படிங்கிற தீம்ல வந்து நடந்துச்சு. இந்த வருஷம் என்ன தீம்ல வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, 2025ல என்ன தீம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னா எத்திசையும் தமிழன் அங்கே, அதாவது எந்த பக்கம் திரும்பினாலும் அங்க வந்து கண்டிப்பா தமிழன் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. எத்திசையும் தமிழன் அங்கே. ஸோ இந்த டேஸ் எல்லாம் மட்டும் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கும், இது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. Jan 9 Pravasi Bharatiya Divas, அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். Jan 12 அப்படின்னா அயலக தமிழர் தினம் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது World Tamil diaspora day. இதுவே July 18 அப்படின்னா அது வந்து தமிழ்நாடு டே, தமிழ்நாடு தினம். ஸோ இந்த மூணுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், தெளிவாக பார்த்து வச்சுக்கலாம் இதை மட்டும். Okay done. So இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம என்னென்ன பார்த்தோன்றதை மட்டும் ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம்.
Tamilnilam geo info app, Tamilnilam geo info செயலி. ஸோ இது எதுக்காக கொண்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய நிலம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலத்துடைய உரிமையாளர்கள் அவங்களுடைய நிலம் தொடர்பான டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்கள் எல்லாத்தையுமே அந்த ஆப் வழியாக பார்த்துக்கலாம். எந்த டைம் வேணும்னாலும் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக லான்ச் பண்ணப்பட்டது தான் இது. யார் லான்ச் பண்ணாங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். அடுத்தது மின்மதி. மின்மதி 2.0 அப்படிங்கிறது சுய உதவிக்குழுவில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக வந்து ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு செயலி, ஆப். ஸோ இது எதுக்காகனா அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணணும், அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், அவங்கள சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. ஸோ இதையும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ மெயின் வந்து ஒரு ஆப் இருக்குதுன்னா அந்த ஆப் லான்ச் பண்ணது யாரு, அது எதுக்காக லான்ச் பண்ணப்பட்டுச்சு, அந்த ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே போதும். Z Morh tunnel, Z Morh சுரங்கப்பாதை, இது எங்கே கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இப்போதான் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இதை இனாகிரேட் பண்ணி வச்சாங்க. ஸோ இதுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது அந்த அந்த டனல், அந்த ஷேப், அந்த ரோடோட ஷேப் வந்து ஜிக்ஸாக்காக ஜிட் மாதிரி வந்து இருக்கு. அதனால Z Morh tunnel அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 13 கிலோமீட்டர் வரைக்குமே இந்த டனல் வந்து போகுது. Road infrastructure growth, சாலை கட்டமைப்புகளின் வளர்ச்சி. ஸோ ரோட் நெட்ஒர்க்கில் யார் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்னா USA தான். ஸோ அடுத்தது யூஎஸ்ஏக்கு அடுத்து ரோட் நெட்ஒர்க்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப எக்ஸ்பேண்ட் பண்ணி க்ரோத் அதிகமாக வச்சிருக்கக்கூடியவங்க யாருன்னா நம்மளுடைய இந்தியா தான். Traffic Index, போக்குவரத்து குறியீடு. ஸோ 2024 போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா எது, டிராஃபிக் கன்ஜெஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பெங்களூர் இருக்குது, பெங்களூருக்கு அப்புறமா தான் புனே இருக்குது. Kalainger porkizhi award. So Kalainger porkizhi award வந்து ஒரு 10 பேர்கிட்ட இருக்காங்க, ஒரு 9 பேர்கிட்ட இருக்காங்க. அந்த 9 பேர் யார் யார் என்னென்ன க்ரைட்டீரியால அவங்க வந்து வர்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஒன்ஸ் வந்து அதை பார்த்துக்கோங்க. இதை கொடுக்கறது யாரு அப்படின்னா பப்பாசி. ஸோ பப்பாசி அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அதோட எக்ஸ்பேன்ஷன் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து வச்சுக்கணும். e-Shram portal, e-Shram இணையதளம். ஸோ e-Shram அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டடான ஒரு போர்ட்டல் தான். ஸோ எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஒர்க்கில் இருக்கிறவங்க அவங்களோட ஸ்கில்ஸை வந்து இன்னும் டெவலப் பண்ணிக்கிறதுக்காகவும் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது தான் இந்த e-Shram portal. இதை லான்ச் பண்ண மினிஸ்ட்ரி யாரு அப்படின்னா Union Ministry of Labour and Employment. So அது வந்து நமக்கு 22 லாங்குவேஜஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ 22 + 1 English. So 22 ஷெட்யூலில் இருக்கக்கூடிய 22 லாங்குவேஜ் அண்ட் ப்ளஸ் இங்கிலீஷ், மொத்தம் 23.
World Tamil diaspora day, உலக அயலக தமிழர் தினம் அப்படிங்கிறது நம்ம எப்போ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா Jan 12 அன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம். இதுவே Jan 9னா வெளிநாடு வாழ் இந்தியர் தினம், NRI டே Jan 9. So இதோட இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சது. Thank you for listening. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஸோ இது மட்டும் இல்லை, வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஒரு பிடிஎஃபாக கம்பைல் பண்ணி Impulse TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் குரூப்பில் வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.